வணக்கம் நண்பர்களே. இப்போது பரவலாக வந்து இந்த சத்து மாத்திரைகள் எடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாயிருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாத்திரைன்னா ஏதோ இரும்பு சத்து மாத்திரை, கால்சியம் சத்து மாத்திரை, அந்த மாதிரி ஏதோ ஒரு 2-3 மல்டி வைட்டமின் சத்து மாத்திரை, இந்த மாதிரி ஏதோ ஒரு 4 கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்து மாத்திரைங்கிறது ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சுங்க. ஸோ இப்போது இந்த சத்து மாத்திரை உண்மையாக யாருக்கு எந்த சத்து மாத்திரை தேவை, எது எதெல்லாம் சத்து மாத்திரை உண்மையாக பிரயோஜனம் தருது, எது எதெல்லாம் பிரயோஜனம் இல்லை, எது எதெல்லாம் வந்து சும்மா டவுட்ஃபுல் தான் ஒன்றும் எடுக்கிறதுனால செலவு பண்ணுறதுனால பெரிய பயன்கள் இல்லை, இதெல்லாம் வந்து கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ அதை பற்றி விளக்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னாடிலாம் சத்து மாத்திரை அப்படின்னா இப்போ டாக்டர் வந்து இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறீங்க, டிஸ்சார்ஜ் ஆகும்போது மல்டி விட்டமின் எதனா எழுதி கொடுப்பாங்க, இல்லை உடம்பு வலி அது இதுன்னு சொன்னால் கால்சியம் அந்த மாதிரி ஏதோ ரெண்டு எழுதி கொடுப்பாங்க. இப்போ வந்து சத்து மாத்திரைங்கிறது ஒரு தனி இண்டஸ்ட்ரி. நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா நிறைய அப்படியே விளம்பரமாக வருது சத்து மாத்திரை, அப்படியே இதை எடுத்துக்கங்க உங்களுக்கு அது சரியாயிடும், இதை எடுத்துக்கங்க உங்களுக்கு சாவே வராது, கேன்சர் வராது, எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமான விளம்பரங்கள் வருது. நீங்கள் அமேசான்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சத்து மாத்திரை ஏகப்பட்ட கம்பெனிகள் விற்கிறாங்க. ஸோ இப்போ உண்மையாக சத்து மாத்திரை தேவையா? தேவை அப்படிங்கிறத தாண்டி கணக்கு இல்லாமல் சிலதெல்லாம் எடுத்தால் ஏதாவது பக்க விளைவுகள் வருமா? ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ சத்து மாத்திரை அப்படின்னா என்ன? சத்து மாத்திரைன்னா நிறைய பேர் இன்னும் பார்த்திங்கன்னா வெயிட் ஏறத்துக்கு சத்து மாத்திரை எழுதி கொடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம ஊரில் ஏராளம் இருக்காங்க. அவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. என்னென்னா, வெயிட் ஏறுறதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த macro nutrients, calories, carbohydrates, protein, fat இதெல்லாம் இந்த புரதங்கள், கொழுப்புகள், மாவுச்சத்து அதிகம் பண்ணும். அதை வந்து உணவுலேருந்து மட்டும்தான் பெற முடியும். அது ஒரு மாத்திரையில் கிடைக்காதுங்க. மாத்திரையில் இப்போ என்ன கிடைக்கும்? மாத்திரையில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ், சரிங்களா, மில்லிகிராம் அளவு, மைக்ரோகிராம் அளவு நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் சத்து அல்லது மினரல்ஸ், மற்ற தாது பொருட்கள் அல்லது வேறு வகையான ஏதாவது ஒரு ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ், இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து சத்து மாத்திரை வடிவத்தில் கிடைக்குமே ஒழிய உங்களுக்கு ஒட்டுமொத்த வெயிட் ஏறுறதுக்கு தேவையான சத்துலாம் மாத்திரையில் கிடைக்காது. ஸோ இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சத்து மாத்திரை எப்படிங்க கண்டுபிடிச்சாங்க? ஃபஸ்ட்டு இதோட வரலாறு தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்திலே மாலைக்கண் நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாலைக்கண் நோயை குணப்படுத்துறதுக்கு விலங்குகளோட ஈரலை வந்து சமைச்சு கொடுத்ததா வந்து பண்டைய ஈஜிப்து வரலாறுல இருக்குது. அதே மாதிரி 17, 18ஆம் நூற்றாண்டில் கடலில் ரொம்ப தூரம் வந்து பிரயாணம் பண்ணுவாங்க கடல் மாலுமிகள். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லில் ரத்தம் வர்றது, உடம்புலாம் வீக்னஸ், பயங்கர வலி, அந்த மாதிரி ஒரு நோய் உண்டாயிட்டு இருந்துச்சுங்க. அது ஸ்கர்வி அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இந்த ஸ்கர்வி நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் சாப்பிட்டா, அதுவும் ஆரஞ்சு பழம்லாம் சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு ஜேம்ஸ் லிண்ட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சார். ஆனால் அப்போது அது வந்து ஒரு வைட்டமின் சிங்கிற சத்து குறைபாட்டினால தான் வந்துச்சுன்னு அப்போ கண்டுபிடிக்கப்படலை. அது கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு 200 வருஷம் ஆச்சு. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி மட்டுமே உணவாக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு விதமான வந்து நரம்பு பாதிப்பு, ஹார்ட் பாதிப்பு, அந்த மாதிரி ஒரு நோய் வந்துச்சு. அதை பெரி பெரி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஸோ அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், தயமின் அப்படிங்கிற சத்து குறைபாடுனால தான் வந்துச்சு அப்படிங்கிறது அப்போ தெரியல. அப்புறம் தான் 1913 தான் ஃபஸ்ட்டு வைட்டமின் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. வைட்டமின்னா வைட்டல் அமீன், சரிங்களா? முக்கியமான சத்து முக்கியம் அப்படிங்கிற அர்த்தம், சரிங்களா? வைட்டமின் ஏ தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதோட குறைபாட்டில் தான் மாலைக்கண் நோய் இதெல்லாம் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அப்படியே BCD அப்படிங்கிற மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது, சரிங்களா? எல்லாத்துக்கும் தெரியும் மற்ற வைட்டமின்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நியூட்ராசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி டெவலப் ஆக ஆரம்பிச்சது. அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு வைட்டமின் டி தட்டுப்பாட்டில் ரிக்கெட்ஸ் அப்படின்னு ஒரு நோய் ரொம்ப பிரபலம், சரிங்களா? இந்த விட்டமின் டி தட்டுப்பாட்டை தடுக்கிறதுக்கு விட்டமின் டி சத்து மருந்துகள், சத்து இன்ஜெக்ஷன் வர ஆரம்பிச்சது. விட்டமின் டி இருக்கிற குழந்தைங்க ரொம்ப அப்படியே நடக்க முடியாமல் அவங்களுக்கு காலெலாம் வளைஞ்சு போய் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. விட்டமின் டி இன்ஜெக்ஷன் மருந்து கொடுத்த உடனே அப்படியே ஒரு 2 மாதத்தில் கன்று மாதிரி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து மக்கள் வந்து ஒரு அந்த மேஜிக்லாம் பண்ணுற மாதிரி மக்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஓ, விட்டமின் எடுத்தால் இப்படியா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எல்லா விதமான விட்டமினையும் இண்டஸ்ட்ரி வந்து புஷ் பண்ண ஆரம்பிக்குது. நீங்கள் எந்த விட்டமின் எடுத்தாவே அப்படியே நீங்கள் அப்படியே 500 வருஷம் உயிர் வாழலாம், உங்களுக்கு அப்படியே உங்கள் தேஜஸ்லாம் அப்படியே பலமாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து விளம்பரம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது ஒரு பெரிய நியூட்ராசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது இப்போ வந்து கிட்டத்தட்ட தற்போதைய நிலவரப்படி $750 பில்லியன் இண்டஸ்ட்ரி உலகத்தில். அதில் எவ்வளோ கோடின்னு கணக்கே போட முடியல, கால்குலேட்டர் பத்தாத அளவுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போ நாம் எந்த சத்து மருந்துகள் தேவை தேவையில்லை அப்படின்னு நாம் தெரிஞ்சுப்போம். சத்து மருந்துகளை நான் வந்து ஒரு 3 கேட்டகரியாக நான் பிரிப்பேன். உண்மையாக பயன் தரக்கூடியது, சரிங்களா? பயன் தருமா தராதான்னு டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடியது, சுத்தமாக ஒன்றும் பெருசாக வேஸ்ட்டு, ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சத்து மருந்துகள் 3 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஸோ உண்மையாக பயன் தரக்கூடியது அதில் என்ன முதல் விஷயம், இந்த விட்டமின் ஃபோலிக் ஆசிட், சரிங்களா? மகளிருக்கு, அது வந்து கர்ப்பம் தரிக்கக்கூடிய மகளிருக்கு அந்த கருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரம்பியல் பாதிப்பு அதெல்லாம் உண்டாகாமல் இருக்கிறதுக்காக ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகள் பரிந்துரைக்கப்படுது. சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் அந்த சத்து மருந்து இருக்கிறது ரொம்ப பிரயோஜனம். ஸோ அது கட்டாயம் எடுத்துக்கணும் பெண்கள். அடுத்தது இரும்புச்சத்து மாத்திரைகள். இரும்புச்சத்து பற்றாக்குறையினால் அனீமியா, இரத்த சோகை வரவங்களுக்கு இரும்புச்சத்து மாத்திரைகள் ஒரு வரப்பிரசாதம், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் இதில் வேறு சில சிக்கல்களும் இருக்குது. அனீமியா, இரத்த சோகை வந்து இரும்புச்சத்து பற்றாக்குறையினால் மட்டுமே வருவது இல்லை, சரிங்களா? விட்டமின் B12, folic acid இந்த மாதிரி பற்றாக்குறையினாலையும் வருது. சரிங்களா? இந்த மாதிரி பற்றாக்குறையினாலேயோ அல்லது வேறு அனீமியா ஆஃப் கிரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம், வேறு காரணங்களாலேயும் ரத்த சோகை வரும். இது தெரியாமல் ரத்த சோகை இருக்கிற எல்லாத்துக்கும் இரும்புச்சத்து மாத்திரை கொடுத்தா அது பிரச்சனை. ஸோ உண்மையாக டெஸ்ட்டு பண்ணிவிட்டு டாக்டர் பரிந்துரைப்பின்படி உங்களுக்கு தேவையான பரிசோதனைகள் பண்ணிய பிறகு, பெரிஃபரல் ஸ்மியர், அது அயன் ப்ரொஃபைல் அதெல்லாம் பண்ணிய பிறகு உங்களுக்கு இரும்புச்சத்து மாத்திரைகள் உங்களுக்கு சூட் ஆகும்னா அப்புறம் டாக்டர் பரிந்துரைத்த பிறகு நீங்கள் இரும்புச்சத்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது கட்டாயம் உங்களுக்கு பயன் தரும். இல்லை கணக்கு இல்லாமல் சும்மா வந்து இந்த மாத்திரை இந்த சிக்லெட் சாப்பிட்ற மாதிரி அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தால், போட்டு மென்று சாப்பிட்டுட்டு இருந்தால், ஒருவேளை உங்களுக்கு இரும்புச்சத்து பற்றாக்குறை இல்லாமல் இருந்து நீங்கள் இரும்புச்சத்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அது பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். இது தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் கூட நம்ம ஊரில் ஒரு ஸ்கூல் பொண்ணு கணக்கில்லாமல் இரும்புச்சத்து மாத்திரைகள் எடுத்து இறந்து போனது, அந்த ஒரு துயரமான சம்பவம் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கால்சியம் சத்து மருந்து சரிங்களா, நம்ம ஊரில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சரியான முறையில் அதே பயன்படுத்தாத சத்து மருந்து இந்த கால்சியம் சத்து மருந்து தான். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கை கால் வலினா கால்சியம் சத்து மருந்து, குழந்தைங்களுக்கு கால் வலினா கால்சியம் சத்து மருந்து, என்ன வீக்னஸ் அப்படின்னாவே கால்சியம் சத்து மருந்து. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா கால்சியம் சத்து மருந்து எடுத்தாவே அப்படியே உள்ளே போய் நம்ம எலும்புலாம் அப்படியே ஸ்ட்ரென்த் ஆகிடும், அப்படியே கல் மாதிரி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ நம்ம எலும்பு பலமாகறதுக்கு நிறையா சத்துக்கள் தேவை. முக்கியமாக வைட்டமின் டி சத்து தேவை. வைட்டமின் டி தேவையான அளவில் ரத்தத்தில் இருந்தால் தான் இந்த கால்சியம் பாஸ்பரஸ் போய் உள்ளே உட்கார முடியும். இது இல்லாமல் மெக்னீசியம், ஜிங்க், வைட்டமின் சி இந்த மாதிரி மற்ற சத்துக்களும் எலும்பு பலமாக இருக்கிறதுக்கு தேவை. இது தாண்டி இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு வீக்னஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இள வயசில் நல்ல உடற்பயிற்சி, தசை கூட்டும் உடற்பயிற்சி அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது எல்லாமே இருந்தால் தான் உங்களுக்கு எலும்பு தேவையான பலத்தோடு இருக்கும். வெறும் கால்சியம் மாத்திரை முழுங்கிறதுனால பலம் இருக்காது. உண்மையான கால்சியம் தட்டுப்பாடு ஒரு குறிப்பிட்ட ஏஜில் சிலருக்கு வரும். சரிங்களா? 35 வயசு 40 வயசில் கால்சியம் தட்டுப்பாடு வரலாம். அந்த சமயத்தில் மற்ற சத்துக்களோடு சேர்ந்து, உடற்பயிற்சியோடு சேர்ந்து, வைட்டமின் டியோடு சேர்ந்து கால்சியம் தேவையான அளவில் நம்ம கிடைக்கும்படி பார்த்துக்கிட்டா உண்மையாக அது பிரயோஜனம். ஸோ மற்றபடி சும்மா எல்லாரும் ஒரு கால்சியம் மாத்திரை எடுக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் கால்சியம் சத்து மருந்து உண்மையான தேவை இருக்குது அப்படின்னு முறையாக பரிசோதனைகள் பண்ணிட்டு எடுங்க. சும்மா அப்படியே போகிற போக்கில் இந்த மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி கால்சியம் சத்து மாத்திரை சாப்பிடக்கூடாது. மருத்துவர்களே அப்படி பரிந்துரைக்கிறாங்க, அது கொஞ்சம் வருத்தத்திற்குரியது தான். ஆனால் வந்து உண்மையாக ஒரு நீடு இருந்தால் மட்டும் பரிந்துரைக்கிறது உண்மையாக பிரயோஜனம் தரும். இல்லை கணக்கு இல்லாமல் கால்சியம் மாத்திரை சாப்பிட்டாலும் கிட்னி ஸ்டோன் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வைட்டமின் டி சத்து. வைட்டமின் டிலேயும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான வைட்டமின் டி பற்றாக்குறை இருக்கக்கூடிய மக்கள், சரிங்களா? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ரிக்கட்ஸ்னு ஒரு நோய் வரும் நான் சொன்னேன். அவங்களுக்கு நம்ம வைட்டமின் டி கொடுத்தோம்னா மேஜிக் மாதிரி வேலை செய்யும். ஓகே, பெரியவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 100ல் 90 பேர்த்துக்கு வைட்டமின் டி பற்றாக்குறை இருக்குது. நாங்கள் வந்து இப்போ டயட் கன்சல்டேஷன் கொடுக்கறதுக்காக அந்த ப்ரொஃபைல்லாம் எடுக்கும்போது 100ல் 90 பேர்த்துக்கு வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறது பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு நம்ம supplements கொடுக்குறோம். பட் இதில் இன்னும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. அதாவது உண்மையாக கொஞ்சம் பார்டர்லைன் கம்மியாக இருந்தாலுமே வைட்டமின் டி supplements உண்மையாக நம்ம பிரயோஜனம் தருதா?
ரெண்டாவது, வைட்டமின் டி வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப எலிவேட் பண்ணி சில சொல்லப்படுது. வைட்டமின் டி குறைபாடு இருக்குது, சரி பண்ணுறோம் எலும்புகளுக்காக, ஓகே. வைட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணணும்னு சில ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. அது இல்லாமல் வைட்டமின் டி வந்து கொஞ்சம் இன்சுலின் எதிர்ப்பு தன்மைக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பயன்களுக்காக வைட்டமின் டி கொஞ்சம் பார்டர் லைனில் இருக்கிறவங்களும் எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் வைட்டமின் டி வந்து நான் 100 மெயின்டைன் பண்ண போகிறேன், 80 மெயின்டைன் பண்ண போகிறேன் அப்படின்னு கணக்கு இல்லாமல் வைட்டமின் டி எடுக்கிறாங்க. அதில் பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமாக வைட்டமின் டி உடம்புல அதிகமான ஹைப்பர் விட்டமினோசிஸ் டி அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ஈவன் மூளை பாதிப்புகள் கூட ரேராக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வைட்டமின் டி வந்து உண்மையாக நல்ல சிக்னிஃபிகண்ட்டான பற்றாக்குறை இருந்தால் எடுங்க, வெயில்லையும் நின்று அதை கிடைக்கிறதுக்கான வழிவகை பண்ணுங்கள். பட் கணக்கில் எல்லாரும் சும்மா சும்மா வைட்டமின் டி போடணுமா அப்படிங்கிறது முறையாக உங்கள் லெவல்ஸ், பிளட் லெவல்ஸ் செக் பண்ணிவிட்டு வந்து தேவை இருந்தால் மருத்துவர் பரிந்துரையின்படி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வைட்டமின் B12, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கியமாக பரவலாக வைட்டமின் B12 சத்து குறைபாடு பார்க்க முடியுது. அசைவர்களுக்கே சரியாக அசைவம் சாப்பிடாத அசைவர்கள் நிறையா இருக்காங்க. அப்புறம் சைவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் வைட்டமின் B12 காமனாக இருக்குது இந்த பற்றாக்குறை. வைட்டமின் B12 பற்றாக்குறையினால் ரத்த சோகை, ஈவன் காமாலை, நரம்பு பாதிப்பு ரொம்ப சகஜமாக வருது. ஸோ இவங்களுக்கு வைட்டமின் B12 ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. பட் அதே சமயத்தில் வைட்டமின் B12 வந்து டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இந்த நீரிழிவு நோயில் கால் பாத எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை வரவங்களுக்கு வைட்டமின் B12 பரிந்துரைக்கப்படுது. இதில் சில கான்ட்ரவர்சி இருக்குது. அதாவது உண்மையாக பற்றாக்குறை இருக்குது, பாத எரிச்சல் இருக்குது அப்படின்னா வைட்டமின் B12 ஒரு உதவிகரமாக இருக்கும். பட் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்மையாக அவங்களுக்கு சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் பாத எரிச்சல் இருக்கும்போது கணக்கு இல்லாமல் விட்டமின் B12 எடுக்கிறனாலையும் ஒரு அளவுக்கு மேலே பயன் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் வைட்டமின் B12 சர்க்கரை நோயாளிகளுக்கு இப்போ எல்லாமே எல்லா சர்க்கரை நோயாளிகளும் கிட்டத்தட்ட இப்போ வைட்டமின் B12 எடுத்துகிட்டு இருக்காங்க. உண்மையாக அது எல்லாத்துக்கும் பயன் தருதா அப்படின்னா B12 எடுத்தால் மட்டும் பத்தாது, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது அதை விட மிகவும் முக்கியம். பாத எரிச்சல்னாவே B12 எழுதி கொடுத்துட்டு சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இதையும் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். இது இல்லாமல் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இந்த மாதிரி இதுக்கான பற்றாக்குறைக்கான அறிகுறிகள் இருந்தால் மருத்துவர் பரிந்துரைப்பின்படி அந்த சத்து மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்பவே உங்களுக்கு பயன் தரும். இந்த மாதிரி வேறு நுண்சத்துக்களோட பர்டிகுலராக அந்த பற்றாக்குறை இருந்து அதை நம்ம கண்டுபிடிச்சி கிளினிக்கலாகவோ அல்லது டெஸ்ட் மூலமாகவோ கண்டுபிடிச்சி அதை பரிந்துரைப்பின்படி நீங்கள் எடுத்துக்கிட்டால் கட்டாயம் உங்களுக்கு பயன் தரும். இதெல்லாம் ஓகே. அடுத்த கேட்டகரிக்கு வருவோம். ஸோ நிறைய சத்து மருந்துகள் இருக்குது. உண்மையாக அது பயன் தருதா தரலையா அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி குரூப் நிறையா இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதில் முதல்ல நம்ம பேச வேண்டியது மல்டிவிட்டமின் மாத்திரைகள். மல்டிவிட்டமின் மாத்திரைகள் பொதுவாக இப்போ ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுது, ஒரு டெங்கு காய்ச்சல், டைஃபாய்டு காய்ச்சல் வருது, சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கும். ஸோ ஒரு அக்யூட் டெஃபிஷியன்சி ஏற்படுது. அதை தீர்க்கிறதுக்காக ஒரு வாரம் 2 வாரம் டிஸ்சார்ஜ் ஆகும்போது சில சமயம் எழுதி தரப்படுது. அது ஓகே, ஒரு அக்செப்டபிள் ப்ராக்டிஸ் அது. ஆனால் சும்மா எல்லாருமே மல்டிவிட்டமின் மாத்திரைகள் தினமும் எடுத்துக்கிட்டால் சத்துள்ளதாக இருக்கலாம், மல்டிவிட்டமின் மாத்திரை தினம் எடுத்துக்கிட்டால் கேன்சர் வராது, ஹார்ட் டிசீஸ் வராது அப்படின்னு கிளைம் சொல்லப்படுது. ஈவன் 1-2 ஆராய்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிவிட்டமின் மட்டும் தினமும் எடுக்கிறவங்களுக்கு 7% கேன்சர் ரிஸ்க் குறையுது அப்படின்னா அமெரிக்காவில் ஒரு 1-2 ஆராய்ச்சிகளில் அந்த மாதிரி சில ஸ்டடீஸில் வந்துச்சு. அதனால் மல்டிவிட்டமின் மாத்திரைகள் தான் இப்போ நம்பர் 1 எல்லாருமே எடுக்கிறது. ஆனால் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு, வேறு எதுவும் நோய்கள்லேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த கன்வாலசன்ட் பீரியடில் இல்லாதவங்களுக்கு மல்டிவிட்டமின் மாத்திரைகள் உண்மையாக ஏதாவது பிரயோஜனம் தருதானா மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயம். ஸோ நிறைய இப்போ யூஎஸ் ப்ரிவென்டிவ் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிலாம் நிறைய ஸ்டடீஸ் பண்ணி சும்மா சும்மா மல்டிவிட்டமின் மாத்திரையை சாப்பிடாதீங்க அப்படின்னு தான் அவங்க வந்து அறிவுரையை வந்து சொல்லியிருக்காங்க. சும்மா என்ன, அது ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்குது. சும்மா எல்லோரும் மல்டிவிட்டமின் மாத்திரைகள்லாம் எடுக்க தேவையில்லை, குறிப்பிட்ட ஸ்டேஜில் எடுத்தால் போதும். சும்மா நல்லா இருக்கிறவங்க மல்டிவிட்டமின் மாத்திரை டெய்லியும் ஒன்று எடுத்துக்கிறது உண்மையாக பெரிதாக பிரயோஜனம் இல்லை. ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மீண்டு வர சூழலில் எடுத்தால் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பயன் தரலாம். அடுத்தது எலும்புகளுக்கு நிறைய மாத்திரைகள் இப்போலாம் பரிந்துரைக்கப்படுது. மூட்டுக்கு கான்ட்ரைட்டின், கொலாஜன் அப்படின்லாம். அதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குங்க. ஏன்னா இந்த கான்ட்ரைட்டின், கொலாஜன் அதெல்லாம் ஆக்சுவலாக நம்ம நல்ல புரதங்கள் எடுத்துக்கிட்டாலே நம்ம உடம்பே உருவாக்கிக்கும். அதை வந்து ஒரு supplement டாக எடுக்கிறதுனால உங்களுக்கு உண்மையாக வந்து பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சில ஆராய்ச்சிகளில் ஓகேன்னு சொல்கிறாங்க, சில ஆராய்ச்சிகளில் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்த்து மருத்துவர்கிட்ட தீர ஆலோசித்துட்டு உங்களுக்கு சத்து மருந்துகள் எடுங்க. ஸோ அதுவும் ஒரு டவுட்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. ஒமேகா 3 சத்து மருந்துகள், ஒமேகா 3 பொதுவாக பரிந்துரைக்கிறது வந்து இப்போ நானே என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு பரிந்துரைப்பேன். ஆனால் ஒமேகா 3 வந்து பார்த்திங்கன்னா சும்மா எல்லாத்துக்கும் கணக்கு இல்லாமல் எடுக்கிறது பெரிதாக பிரயோஜனம் இல்லையோ அப்படின்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. முன்னாடி ஒமேகா 3 எடுத்துகிட்டா ஹார்ட் டிசீஸ் வராது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தால ஒமேகா 3 எடுத்தால் ஹார்ட் டிசீஸோட இன்சிடென்ஸ் குறையுதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு முடிவுகள் இல்லை, எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு முடிவுகள் வந்திருக்கு. பட் ஸ்டில் ஒமேகா 3ங்கிறது ஒரு நல்ல கொழுப்பு அப்படிங்கிறனால எடுக்கிறதுல தப்பு கிடையாது, சரிங்களா? ஆனால் உண்மையாக நாம் நினைக்கிற அளவுக்கு அது பயன் தருமா அப்படின்னா இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. பட் ஸ்டில் அது ஒன்றும் ஆபத்து இல்லை, அது ஆரோக்கியமானதுங்கனால எடுப்பதில் தவறில்லை. பட் கணக்கில்லாமல் எல்லாரும் எடுக்க தேவையில்லை. சரிங்களா? உண்மையாக உங்களுக்கு ஒரு சைன்ஸ் ஆஃப் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, வேறு ஏதாவது சின்ன ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா மருத்துவர் பரிந்துரைப்பின்படி எடுத்துக்கலாம். சும்மா எல்லாரும் எடுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக பயன் தராத அல்லது மிகவும் கேள்விக்குறியான சத்து மருந்துகள். ஸோ சத்து மருந்துகளில் நான் என்ன சொன்னேன், உண்மையாக உடம்புல இருக்கக்கூடிய இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய இப்போ வைட்டமின் மினரல் அப்படிங்கிறதுலாம் உடம்புக்கு தேவை, உடம்புல இருக்குது, அது ஆல்ரெடி ஏதோ வேலை பார்த்துட்ருக்கு. அதில் ஒரு பற்றாக்குறை வரப்போ அதில் ஒரு நோய் வருது, அப்புறம் நம்ம supplement பண்ணுறோம். அங்கே அது ட்ரீட்மெண்ட். வைட்டமின் ஏ பற்றாக்குறை வைட்டமின் ஏ கொடுக்குறோம், வைட்டமின் டி பற்றாக்குறை வைட்டமின் டி கொடுக்குறோம், இல்லை வேறு உண்மையாக ஒரு கால்சியம் பற்றாக்குறை மெக்னீசியம் பற்றாக்குறை அதை கொடுக்குறோம். இது ஓகே. இப்போ நிறையா மூலிகைகள்லேருந்து சத்து மருந்துகள் இப்போ நிறையா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஹெர்பல் supplements, மஞ்சள்லேருந்து குர்குமின், கார்லிக்லேருந்து அல்லிசின், இதெல்லாம் தனித்தனியாக சத்து மருந்துகள் கிடையாது. அந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு மூலிகைகளிலும் வேறு சில நல்ல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக சத்து மருந்துகளாக கிடைக்குது. இது வந்து ஆக்சுவலாக உடம்புல ஆல்ரெடி கிடையாது, சரிங்களா? உடம்புக்கு அது அத்தியாவசியமான பொருள் கிடையாது, வைட்டமின் மினரல் மாதிரி கிடையாது இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸுங்கிறது. ஆனால் இது எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? இது வந்து உண்மையாக பிரயோஜனம் தருதானா? இது வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வலி நிவாரணி மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல விஷயம், சரிங்களா? அதே மாதிரி பூண்டில் இருக்கக்கூடிய அந்த அலிசின் அதை எடுக்கும்போது ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது ஆராய்ச்சிகளில் நிரூபணம் ஆகவில்லை, சரிங்களா? ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கணும் அல்லது ஹார்ட் அட்டாக்கை தடுக்கணும் ஆராய்ச்சிகளில் ஸ்ட்ராங்காக நிரூபணம் ஆகவில்லை. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. என்னென்னமோலாம் சத்து மருந்து விற்கிறாங்க. ப்ராப்ளம் என்னென்னா இதெல்லாம் அந்த அளவுக்கு ஆராய்ச்சி செய்யப்படவில்லை. உண்மையாக அது என்ன விஷயம், எந்த அளவுக்கு இப்போ ஒரு மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பட் மற்றதெல்லாம் நிறைய கிடைக்குது, அதெல்லாம் உண்மையாக அந்த அளவுக்கு இன்னும் ஆராய்ச்சி செய்யப்படவில்லை அப்படிங்கிறது உண்மை. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒரு பக்கம் வந்து நம்ம அதோடைய நன்மைகளை பார்க்குறோம், இன்னொரு பக்கம் டாக்ஸிசிட்டி ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, நீங்கள் நன்மைகளை மட்டும் பார்க்குறீங்க, இன்னொரு பக்கம் அது ஒரு குறிப்பிட்ட அளவில் எடுக்கும்போது வேறு ஏதாவது உறுப்பு பாதிப்பு வருதா? உதாரணத்துக்கு மஞ்சளே பார்த்திங்கன்னா ரொம்ப நன்மைன்னு நமக்கு தெரியும். ஆனால் அளவுக்கு அதிகமாக அந்த குர்குமினை சும்மா மாத்திரை வடிவத்தில் உள்ளே தள்ளும்போது குர்குமின் இன்டியூஸ்ட் லிவர் டேமேஜ் வரதா ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. இந்தியாவிலையும் அமெரிக்காவில் மற்ற நாடுகள்லாம் அது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இப்போ நார்மலாக நம்ம சாம்பாரில் மஞ்சள் சேர்த்துறோம், அப்புறம் நம்ம கொஞ்சம் இந்த பசு மஞ்சள் அதெல்லாம் கூட சொல்லியிருக்கோம், ஒரு அக்கேஷன்லாம் எடுக்கிறோம், அதெல்லாம் ஓரளவுக்கு ஓகே, சரிங்களா? பட் கணக்கு இல்லாமல் அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமினை நீங்கள் மாத்திரை மாத்திரையாக டெய்லியும் எடுக்கிறது வந்து வேறு பிரச்சனைகள் உண்டாக்குமா, லிவர் டேமேஜ் உண்டாக்குமா? சரியான ஆராய்ச்சிகள் இல்லை. ஸோ இது வந்து அப்படின்னா மஞ்சள் கெட்டதுன்னு சொல்ல வரல, நீங்கள் நார்மலாக சமையலில் சேர்த்துறது ஓகே, இல்லை கொஞ்சம் பச்சை மஞ்சள் எடுக்கிறது ஓகே. பட் மாத்திரை மாத்திரையாக சாப்பிட்றது இன்னும் அந்தளவுக்கு ஒரு டவுட்ஃபுல்லான ஏரியாவில் இருக்குது. இன்ஃபேக்ட் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த ஹெர்பல் சத்து மருந்துகள் அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் முறையாக ஆராய்ச்சி பண்ண பிறகு எடுங்க. உங்களுக்கு ஹெர்பல் எடுக்கணுமா, நீங்கள் அந்த மூலிகைகளே எடுத்துக்கங்க, தேவையான அளவில், அதுவும் கணக்கு இல்லாமல் சாப்பிடாதீங்க. தேவையான அளவு அந்த மூலிகைகளை உணவில் சேர்த்துக்குங்க, அந்த பழங்களை உணவில் சேர்த்துக்குங்க, அந்த காய்கறிகளை உணவாக சேர்த்துக்குங்க. அது தனித்தனியாக மாத்திரை மாத்திரையாக டப்பா டப்பாவாக நீங்கள் வந்து கணக்கில்லாமல் சாப்பிட வேணாம். ஏன்னா ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு உணவாக ஒரு பொருள் எடுக்கிறத விட அது ஒரு தனி மாத்திரை வடிவத்தில் எடுத்திங்கன்னா அந்த உணவில் வரதை விட 10 மடங்கு 20 மடங்கு டோஸ் அதில் இருக்கும். ஸோ அதனால் உண்மையாக தேவையானு யோசித்து பார்த்துக்குங்க. ஸோ சத்து மருந்துகள் பற்றி இந்த ஒரு இலாபரேட்டான ஒரு வீடியோவில் ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உண்மையாக எப்போ தேவை எப்போ தேவையில்லைங்கிறத யோசித்து பார்த்துட்டு முடிவெடுங்க. கணக்கில்லாமல் சத்து மருந்துகள் எடுத்தாலும் பிரச்சனைகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். நம்ம ஈவன் நம்ம நார்மல் சத்து மருந்துகளே கொழுப்பில் கரையக்கூடிய இந்த வைட்டமின் ஏ, டி, இ அதெல்லாம் கணக்கில்லாமல் எடுத்தால் நிறைய சைடு எஃபெக்ட் வரும். வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், ஃபோலிக் ஆசிட்லாம் தண்ணீரில் கரையக்கூடிய வைட்டமின்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, யூரினில் வெளியே போயிடும். ஸோ இதே மினரல்ஸ் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கணக்கில்லாமல் எடுத்தால் சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ பார்த்து சத்து மருந்துகளை மருத்துவர் பரிந்துரைப்பின்படி எடுங்க. கணக்கு இல்லாமல் அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கி நீங்கள் சாப்பிடாதீங்க. இதுதான் இந்த வீடியோவோட பரிந்துரை. மேலும் நல்ல நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.